ஒரு நாள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம், யா அல்லாஹ், சொர்க்கத்தில் என்னுடன் இருப்பவர் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ், உன் ஊரில் வாழும் ஒரு இறைச்சி விற்பனையாளர் உன்னுடன் இருப்பான் என்று சொன்னான். இதை கேட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு சாதாரண மனிதன் எப்படி ஒரு நபியின் தோழராக இருக்க முடியும் என்று நினைத்தார்கள். அந்த மனிதனை பார்க்க நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஊருக்குச் சென்றார்கள். அங்கே ஒரு கடையில் ஒரு மனிதன் இறைச்சி விற்பனை செய்து கொண்டிருந்தான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவன் அருகில் அமைதியாக உட்கார்ந்து கவனித்தார்கள். வேலை முடிந்ததும் அந்த மனிதன் ஒரு துண்டு இறைச்சியை எடுத்துக்கொண்டு வீட்டுக்குச் சென்றான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனை பின்தொடர்ந்தார்கள். வீட்டுக்குச் சென்றதும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் விருந்தாளியாக வர அனுமதி கேட்டார்கள். அந்த மனிதன் மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான். வீட்டில் முதலில் அவன் இறைச்சியை சமைத்தான். பிறகு ரொட்டியை செய்து அதை சிறு துண்டுகளாக வெட்டி சாப்பாட்டை தயாரித்தான். பின்னர் அவன் ஒரு அறைக்குச் சென்றான். அங்கே மிகவும் வயதான பலவீனமான ஒரு தாய் படுக்கையில் இருந்தாள். அவளால் எழுந்து உட்காரக்கூட முடியவில்லை. அந்த மனிதன் அவளை மெதுவாக தூக்கி உட்கார வைத்து தன் கைகளால் ஒரு வாய் இன்னொரு வாய் என்று அன்புடன் சாப்பாடு கொடுத்தான். அவள் முழுமையாக சாப்பிட்ட பிறகே அவன் அங்கிருந்து நகர்ந்தான். பிறகு அவளின் வாயை சுத்தம் செய்து மீண்டும் படுக்க வைத்தான். அப்போது அந்த தாய் அவன் காதில் ஏதோ சொன்னாள். அதை கேட்டு அவன் சிரித்தான். இதையெல்லாம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார்கள். பிறகு அவர்கள், இந்த காதில் அவள் என்ன சொன்னாள் என்று கேட்டார்கள்.
இந்த அம்மா யார்? உன் காதில்
அதற்கு அந்த மனிதன், இவள் என் தாய். நான் வீட்டுக்கு வந்தவுடன் முதலில் அவர்களுக்குத்தான் சேவை செய்வேன். அவள் தினமும் ஒரே ஒரு துஆ மட்டும் செய்கிறாள் என்று சொன்னான். யா அல்லாஹ், என் மகனை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சொர்க்கத்தில் சேர்த்து வை என்பதே அவளின் துஆ என்றான். இதை கேட்ட நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் புன்னகையுடன், நான் தான் மூசா, உன் தாயின் துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டார். இந்த நல்ல செய்தியை உனக்கு சொல்லதான் நான் வந்தேன் என்று கூறினார்கள். நம் எல்லாருக்கும் நம் பெற்றோருக்கு நல்ல முறையில் சேவை செய்யும் பாக்கியத்தை தருவானாக. அவர்களின் துஆ எப்போதும் நமக்கு கிடைக்கட்டும். ஆமேன்.